நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் மல்லியை மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மனசுக்குள்ளே கொஞ்சமாக ஒரு தாக்கம் மாதிரி வந்து ஏற்பட்டுச்சு. கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம மல்லி வந்து எந்த அளவுக்கு விஜயை விரும்புகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த முழுசாக தெரிஞ்சுக்கிட்டாரு. கையில் தாலியை வச்சுக்கிட்டு, அதாவது மல்லியை வந்து இப்போ என்ன இப்போ வந்து இது பண்ணாங்க, அந்த இது வந்து தொலைஞ்சிருச்சு, அதாவது அறுத்துட்டு போயிட்டாங்க செயினை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, மல்லி வந்து இப்போ என்ன கழுத்தில் இருந்த தாலியை அறுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன யார்கிட்டையுமே சொல்ல முடியாது. ஏன்னா மல்லிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன யாருக்கிட்டையுமே சொல்லலை. ஒரு பக்கம் அரவிந்தும் வந்து இப்போ என்ன இப்போ தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வந்து இருந்துட்டு இருக்காங்க. வேற யாராச்சும் இருந்திருந்தா கூட வந்து இப்போ என்ன பிரச்சனையே கிடையாது. இப்போது நம்ம மல்லி கூட வந்து இப்போ என்ன அரவிந்தும் இருந்தார். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து இப்போ என்ன அந்த ரவுடிங்க ஓடி வரும்போது கரெக்டாக நம்ம விஜயும் வந்து அந்த தாலியை வந்து பிடுங்கி எடுத்துடுறாரு. அந்த தாலி வந்து இப்போ என்ன வச்சுக்கிட்டு அவரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே இப்போ சரியான சம்பவம் வந்து இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அரவிந்தும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே நம்ம மல்லியும் வந்து இப்போ என்ன ஓடி வந்துட்டு இருக்காங்க. நம்ம அரவிந்த் என்ன நினைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியோட கழுத்துல இருந்த தங்கச்சியின் தான் வந்து இப்போ என்ன இப்போ அறுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி, ஆனால் இங்கே வந்து பார்த்தா தாலி, என்னது தாலி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் மல்லி உன் கழுத்துலேருந்து வந்து இப்போ என்ன அறுத்துட்டு போன அது எதுவும் இல்லையா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்த சொல்லி இங்கே மழுப்பிடுறாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாலி வந்து எங்கேருந்து வந்துச்சு என்ன ஏது அப்படின்ற ஒரு விஷயத்த அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா மூடி மறைச்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு அந்த தாலியை பார்த்தது, அந்த தாலியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்க கிட்டேருந்து பிடுங்குறது இது எதுவுமே பிரச்சனை கிடையாது. ஆனால் பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி தான். அதாவது மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த தாலியை வந்து கட்டிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பம்சம் இருக்குது. அதாவது அவங்க வாங்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து செஞ்சு தான் வாங்கினாங்க, இந்த மாதிரி டிசைன் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கண்டிப்பாக அந்த தாலியை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தெரிஞ்சிருக்கும் அது நம்ம வாங்கின தாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மல்லியும் ஓடி வராங்க, அரவிந்தும் ஓடி வராங்க. அரவிந்த் ஓடி வந்து விஜய் சார் அந்த ரவுடிங்க கிட்டேருந்து வந்து பார்த்தீங்கன்னா செயினை வாங்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன சார் உங்கள் கையில் தாலி இருக்குது, தாலி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்துச்சு, மல்லியோட கழுத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா செயினை தானே அறுத்துட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மல்லியோட கழுத்தை பார்த்தா ரெண்டு செயின் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. ஒரு பக்கம் அரவிந்த் வந்துட்டு என்ன மல்லி உன் கழுத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி திருடங்க வந்து பார்த்தீங்கன்னா திருடிட்டு போயிட்டாங்க அந்த செயினை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன், ஆனால் உன் கழுத்துலேயே இருக்குது, இந்த தாலி எப்படி இருந்து வந்துச்சு உன் கழுத்துலேருந்து அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது நம்ம இவங்களுக்கு அதாவது மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது ஏது சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ரொம்பவே திணறி போய் நின்னதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் அவங்க வந்து வேற எங்கேயாச்சும் யார் யார் கழுத்துலேயே அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அறுத்துட்டு வந்திருப்பாங்க, அந்த ஒரு தாலியை கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட கழுத்துலேருந்து அறுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணியிருக்கலாம், அது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு தெரியாமல் இருந்திருக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் வந்து நம்ம மல்லியை காப்பாற்றி விடுறாங்க. ஏன்னா தாலி மட்டும் அவங்க கழுத்தில் தான் இருந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனை ஆகும், இந்த கல்யாணமும் தடுத்து நிற்கும் அப்படின்றதுனால நம்ம விஜய் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் தடுத்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருந்தா கண்டிப்பாக இந்த தாலி பற்றின விஷயத்த வந்து உண்மை என்ன அப்படின்றத போட்டு உடச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணல. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியாக நம்ம அரவிந்தை வந்து சமாளிச்சிட்டாங்க. ஆனால் விஜயோட மனசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் இந்த தாலி எதுக்காக வந்து அவளோட கழுத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன இப்போ ஓடிக்கிட்டே இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.